புள்ளியியல் கோடிட்ட இடங்களை நிரப்புக பயிற்சி. Statistics fill in the blanks exercise. முதல் கணக்கு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. First subdivision. வேறு ஒருவரால் முன்பே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கும் தரவுகள் டேஷ் தரவுகள் ஆகும். இரண்டாம் நிலை தரவுகள் ஆகும். எடுத்துக்காட்டா செய்தி அறிக்கைகள். முதல் நிலை அடிப்படை தரவுகளிலிருந்து முன்பே சேகரிக்கப்பட்டு வைத்திருந்த தரவுகள் இவைகள். பள்ளி பாடநூல்கள் இரண்டாவது எக்ஸாம்பிள். பல்வேறு ஆசிரியர்களிடமிருந்து முன்பே சேகரிக்கப்பட்டு வைத்திருந்த தரவுகள். அதனால இது ரெண்டுமே இரண்டாம் நிலை தரவுகளுக்கான நல்ல எடுத்துக்காட்டுகள். இரண்டாவது சப்டிவிஷன், இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஐந்து வரை இந்த பிரிவு இடைவெளியின் மேல் எல்லை என்ன? அப்பர் லிமிட் என்ன? முப்பத்தி ஐந்து. மூணாவது சப்டிவிஷன், இருநூறு, பதினைந்து, இருபது, நூற்றி மூன்று, மூன்று மற்றும் நூற்றி தொண்ணூத்தி ஏழு இவைகளின் வீச்சு என்ன? வீச்சுனா என்ன? அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு, இதுதான் வீச்சு, ரேஞ்ச். அப்ப இங்க அதிகபட்ச மதிப்பு இருநூறு, குறைந்தபட்ச மதிப்பு மூன்று, இரண்டுக்குமான வேறுபாடு நூற்றி தொன்னூற்றி ஏழு. சோ கொடுக்கப்பட்டிருக்கிற தொகுக்கப்படாத தரவுகளின் வீச்சு நூற்றி தொன்னூற்றி ஏழு. நான்காவது சப்டிவிஷன், பிரிவு அளவு பத்து மற்றும் வீச்சு எண்பது எனில் பிரிவுகளின் எண்ணிக்கை எத்தனை? பிரிவு அளவு அப்படின்னா கிளாஸ் இன்டர்வல். பிரிவு இடைவெளிகளின் எண்ணிக்கை என்னவா இருக்கும்? வீச்சு பை பிரிவின் அளவு எண்பது பை பத்து. சோ எண்பது பை பத்துனா ரெண்டையும் வகுத்துடுறோம், எட்டு பை ஒன்று, அதாவது எட்டு. சோ பிரிவு இடைவெளிகளின் எண்ணிக்கை எட்டு. ஐந்தாவது சப்டிவிஷன், வட்ட விளக்கப்படம் என்பது டேஷ் வரைபடம். ஒரு வட்ட வடிவ வரைபடம், கம்பேரிசனுக்காக பயன்படக்கூடிய ஒரு வரைபடம். உணவுகளின் விலைப்பட்டியல் பாருங்க. இட்லி பத்து ரூபா, தோசை இருபது ரூபா, சப்பாத்தி பத்து ரூபா, பரோட்டா பதினைந்து ரூபா, சாம்பார் சாதம் இருபத்தஞ்சு ரூபா, தயிர் சாதம் இருபது ரூபா. இந்த விலைகளின் அளவை பொறுத்து ஒவ்வொரு வட்டக்கோண பகுதிக்குமான கோண அளவுகள் மாறுபடுகிறது. எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்தா ஒரு வட்டத்தை அமைப்பது போல, அதாவது முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு ஈக்குவலா இருக்கிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி வரையப்படுவதுதான் வட்ட விளக்கப்படம். இது ஒரு வட்ட வடிவ வரைபடம்.
ரெண்டாவது வினா, சரியா தவறா என கூறுக. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், உள்ளடக்கிய தொடர் ஒரு தொடர்ச்சியான தொடர். சரியா தவறா? உள்ளடக்கிய தொடர். ஒரு உதாரணம் பாருங்களேன். பதினொன்னிலிருந்து இருபது, இருபத்தி ஒன்னிலிருந்து முப்பது, முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பது, நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது. இதுதான் உள்ளடக்கிய தொடர். இதுல கண்டினியூட்டி கிடையாது. இருபதுல முடிஞ்சா இருபதுல ஆரம்பிக்கணும், முப்பதுல முடிஞ்சா முப்பதுல ஆரம்பிக்கணும். இங்க இருபதுல முடிஞ்சு இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்குது, முப்பதுல முடிஞ்சு முப்பத்தி ஒன்றுல ஆரம்பிக்குது. எனவே இது ஒரு தொடர்ச்சியான தொடர், கண்டினியூஸ் சீரிஸ் கிடையாது. கொடுக்கப்பட்ட கூற்று தவறு ஆகும். இரண்டாவது சப்டிவிஷன், வட்ட விளக்கப்படம் மூலம் மொத்த பகுதியின் கூறுகளை ஒப்பிட்டு பார்க்க முடியும். சரியா தவறா? சரிதான். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். காய்கறிகளின் விலை, கேரட், முட்டைக்கோஸ், பீட்ரூட், பீன்ஸ், கீரை வகைகள். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற விலையையும் பாருங்க, ஒப்பிட முடியுதா? எஸ். இப்ப இருக்கிறதுலயே குறைந்த விலை எதுக்கு இருக்கு? கீரை வகைகளுக்கு இருக்கு. அதிகமான விலை எதற்கு போடப்பட்டிருக்கு? பீட்ரூட்டுக்கு போடப்பட்டிருக்கு. நமக்கு இதை பார்த்தாலே தெரியுது, எண்கள் கொடுக்கப்படலைனா கூட எதன் விலை அதிகம்னு நம்மால இதை கண்டுபிடிக்க முடியுது. எண்களும் கொடுக்கப்பட்டிருந்தா ரொம்ப அழகாவே நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். சோ கொடுக்கப்பட்ட கூற்று சரி ஆகும். மூன்றாவது சப்டிவிஷன், ஊடகம் மற்றும் தொழிற்துறையினர் வட்ட விளக்கப்படத்தை பயன்படுத்துகின்றனர். சரியா தவறா? சரிதான். பெரும்பாலும் வட்ட விளக்கப்படங்கள் ஊடகம் மற்றும் தொழில்துறையினர் பயன்படுத்துகின்றனர். இப்ப எடுத்துக்காட்டா பாருங்களேன். ஊடகம் தமிழ்நாட்டின் முதன்மையான ஆறு செய்தித்தாள் வாசிப்பவர்களின் சந்தை பங்கு வீதத்தில் இங்கே தினத்தந்தி, தினமலர், மாலைமலர், தினகரன், த இந்து நாளிதழ், தினமணி, எழுத்தறிவு பெறாதவர்கள். இப்ப இங்க வாசிப்பவர்கள், எழுத்தறிவு பெறாதவர்கள் அப்படி பிரிச்சுட்டோமா? எல்லாத்தையும் பாருங்க. தினத்தந்தி இருபத்தஞ்சு சதவிகிதம், தினமலர் இருபது, மாலைமலர் பதினான்கு, தினகரன் பனிரெண்டு, தி இந்து தமிழ் ஐந்து, தினமணி நான்கு, எழுத்தறிவு பெறாதவர்கள் அதாவது அதை வாசிக்காதவங்க இருபது பர்சன்டேஜ். இப்ப இதை கம்பேர் பண்ண முடியுதா? ஊடகத்திலிருந்து வரக்கூடிய தகவல் தான். அடுத்தது தொழில்துறையினர் எப்படி பயன்படுத்துறாங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. முனியாண்டி ரொட்டி நிறுவனத்தின் கடந்த ஆண்டிற்கான லாப நட்ட செலவினங்கள் சதவீதத்தில் மூலப்பொருள் நாற்பது சதவீதம், ஊதியம் இருபத்தி ஏழு, இதர செலவுகள் எட்டு, விற்பனை செலவுகள் பத்து, லாபம் பதினைந்து. இது எல்லாத்தையும் ஒரு வட்டத்துல கொண்டு வந்தாச்சா? சோ இப்படியும் நம்ம பயன்படுத்துகிறோம். சோ கொடுக்கப்பட்ட கூற்று சரிதான்.
நான்காவது சப்டிவிஷன். வட்ட விளக்கப்படம் என்பது வட்டத்தை பல்வேறு வட்டக்கோண பகுதிகளாக பிரிப்பது. சரியா தவறா? கொடுக்கப்பட்ட கூற்று சரிதாங்க. ஏன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற தரவுகளின் மதிப்புகளுக்கு ஏற்றாற் போல வட்டத்தின் மையக்கோண பகுதி மாறும். ஆனா எல்லாமே சேர்த்து ஒரு வட்டத்தை தான் உருவாக்க போகுது. ஒரு எடுத்துக்காட்டு பார்க்க போறோம். நாம் கோட்டத்தில் உள்ள ஏழு கிராமங்களில் அமைந்துள்ள பள்ளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையின் பங்கை பார்க்க போகிறோம். புதுப்பட்டி பத்து கோடி, புகழூர் பதினைந்து கோடி, கள்ளிக்குடி பதினைந்து கோடி, பனையூர் பத்து கோடி, ஆலங்குடி இருபது கோடி, கோம்பை பதிமூன்று கோடி, பரஞ்சி பதினேழு கோடி. ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட தொகையின் அளவை நம்ம பார்க்க முடியுது, ஒப்பிடவும் முடியுது. அப்படிதானே? இது ஒரு முழு வட்டத்தையும் உருவாக்குது, பல வட்டக்கோண பகுதிகளையும் உருவாக்குது. எனவே கொடுக்கப்பட்ட கூற்று மிகச்சரி. அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?